சரியா சொல்றேன் நானு, நீ போய் செக் பண்ணு வீட்டுல, சரியா? ஒரே மாதிரி ரெண்டு பொம்மை வாங்குங்க. ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபால ஒரே மாதிரி ரெண்டு பொம்மை வாங்குங்க. உங்க வீட்டுல, உறவினர்கள் வீட்டுல, இல்ல பக்கத்து வீட்டுல, எதிர்த்த வீட்டுல எங்கேயாவது கண்டிப்பா குழந்தைகள் இருப்பாங்க, சரியா? ஒரு பெண் குழந்தைய கூப்பிட்டு அந்த பொம்மைய கொடுங்க. ஒரு ஆண் குழந்தைய கூப்பிட்டு அதே பொம்மைய கொடுங்க. இந்த பொம்பளை பிள்ளை என்ன தெரியுமா பண்ணும்? அந்த பொம்மைக்கு முதல்ல ஒரு பொட்டு வைக்கும், புடவை கட்டி விடும், தொட்டில்ல போட்டு தாலாட்டும், சாப்பாடு ஊட்டி விடும், கதை சொல்லி தூங்க வைக்கும், பத்திரமா இரு நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அதுக்கு ஆறுதல் சொல்லும். இதெல்லாம் பண்ணும். இந்த பையன் இருக்கானே, பொம்மைய வாங்கின உடனே முதல்ல தலைய திருவுவான், முதல்ல தலைய திருவுவான். திருவி கீழே போட்டுட்டு அஞ்சே நிமிஷம்தான் ரெண்டு கை தனியா கிடக்கும், ரெண்டு கால் தனியா கிடக்கும், அவன் விளையாட போயிடுவான். ஒரு பொம்மையவே இந்த பாடுபடுத்துற ஆண்களை நம்பிதாமா நம்மளையெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கறாங்க.